அரியலூர் மாவட்ட செயலாளராக எம் இளங்கோவன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரியலூர் மாவட்ட செயலாளராக எம் இளங்கோவன் தேர்வு செய்யப்பட்டார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரியலூர் மாவட்ட 9வது மாநாடு நவம்பர் 29ஆம் தேதி அன்று வாலாஜா நகரில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆர் மணிவேல், மாவட்ட உறுப்பினர்கள் பி பத்மாவதி, எஸ் சிலம்பரசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் சி சுகுமாரன் துவக்க உரையாற்றினார். மாவட்ட செயலாளர் எம் இளங்கோவன் வெள்ளை அறிக்கையை சமர்ப்பித்தார். மாநில குழு உறுப்பினர் எம் சின்னதுரை எம்எல்ஏ வாழ்த்துரை வழங்கினார். மாநில குழு உறுப்பினர் எஸ் வாலண்டினா நிறைவுரையாற்றினார். மாவட்ட குழு உறுப்பினர் எஸ் மலர்கொடி நன்றி கூறினார். புதிய மாவட்ட குழு மாநாட்டில் 31 பேர் கொண்ட புதிய மாவட்ட குழு தேர்வு செய்யப்பட்டது. மாவட்ட செயலாளராக எம் இளங்கோவன் தேர்வு செய்யப்பட்டார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களாக R Manivel, M Venkatachalam, K Krishnan, Durai Arunan, V Paramasivam, M Kandasamy, T Ambika, P Duraisamy ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர்.
அந்த தலைமை குழு சார்பாக
மாவட்ட மாநாட்டில் தொடக்க உரையாக இங்கே வருகை நம்முடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் சுகுமாரன் அவர்கள் இந்த மாநாட்டில் தொடக்க உரையாற்றி பல்வேறு பேச இருக்கிறார்கள். அவர் பேசி முடிந்தவுடன் பிறகு செல்லலாம். தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி தோழர்கள் மட்டும் இங்கே மண்டபத்திலே தங்குமாறு செயற்குழு உறுப்பினர்கள் மேடை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தோழர்களே, இப்போது.
அன்பிற்குரிய மாவட்ட மாநாட்டிற்கு வருகை தந்த அனைவரையும் அஞ்சலி தீர்மானமாக மிகச்சிறந்த தத்துவவாதியுமான மக்கள் நல போராட்டங்களுக்கு
அரியலூர் மாவட்டம் என்பது ஒரு கடுமையான வறட்சியான மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தான் நக்சல் இயக்கம் தூக்கின இயக்கம். அவருடைய தொல்லை என்பது கடுமையான ஒரு அடக்குமுறையை மக்கள் மீது வங்கிகள் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு இயக்கமாக வந்ததை விட மக்கள் பிரச்சனையை எடுக்கக்கூடிய இயக்கமாக அது இல்லை. அப்படிப்பட்ட இயக்கத்தை கடுமையாக போராடி இந்த பகுதியிலே 67இலே முதலில் மார்க்சிஸ்ட் கட்சியை துவக்கி வைத்த பெருமை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய என்ன மட்டுமல்ல, அதை சேர்ந்த அனைத்து தோழர்களுக்கும் ஒரு பெருமை தரக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட நிலைமையில் இது எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் கூட 71இலே கடுமையான நெருக்கடியை உருவாக்கிய போதும் அதற்கெல்லாம் அஞ்சாமல் துணிந்து நின்று இயக்கத்தை கட்டி காக்க வேண்டும் என்ற வேள்வியோடு செய்து என்ற அந்த இயக்கம் இன்று வளர்ந்திருக்கிறது, தோழர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்பதை கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நம்முடைய மாநில குழு உறுப்பினர் அன்பு தோழர் எஸ் என் வாலண்டினா அவர்கள் எஸ் என் துரைராஜ் அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்.